நான் ஏன் பிறந்தேன், நாட்டுக்கு நலம் என்ன புரிந்தேன் என்று நாளும் பொழுதும் வாழும் வரையில் நினைத்திடு என் தோழா, நினைத்து செயல்படு என் தோழா, உடனே செயல்படு என் தோழா.
இப்ப இந்த அதிகாரிகள், என்னுடைய குற்றச்சாட்டு பொதுவா என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, அரசாங்கத்தை இயக்குவது அதிகாரிகள், அதுக்கப்புறம் அரசியல்வாதிகள்.
ஆமா. ஆமா.
நேர்மையா இருக்கணும்னு நினைக்கிறவங்க எல்லாம் அரசியல்வாதியா வந்துடணும்.
ம்.
அது சேவை செய்யணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே அரசாங்க அதிகாரிகளா வந்துடணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்ப அரசாங்க அதிகாரியையும் கட்டுப்படுத்துறது அரசியல்வாதிகள்.
அது வந்து அது வந்து நடைமுறை சிக்கல்ங்க. அது அது அப்படி இருக்கக்கூடாது.
ஆஹ் உம் இது அதுதான் இங்க நடக்குது இப்ப.
அது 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 தவறுங்கிறான்.
ஆஹ்
ஒரு கலெக்டர் வந்து அவர் வந்து கலெக்டருடைய பவர் தெரியாம நடக்கிறாங்க.
உம்
ஆஹ் அவங்களுக்கு என்னென்ன அதிகாரம்ங்கிறது அவங்களே தெரியாம இருக்கு. அவங்க ஒரு மகாராஜா மகாராணி மாதிரி நடந்துகிட்டு இருக்காங்க.
உம் உம்
ஆஹ் இப்ப வந்து பொதுமக்களை வந்து அலட்சியம் பண்றாங்க. எந்த மனு கொடுத்தாலும் பதில் சொல்றது இல்ல. கீழே இருக்க அதிகாரிகள் என்னென்ன சொல்றாங்களோ அந்த பொய்களை பூரா கேட்டுக்கிட்டு அந்த அதிகாரிகளை வந்து எதுவுமே சொல்லாம மேற்கொண்டு அவங்க சங்கத்துக்கு பயந்துகிட்டு காலத்தை ஓட்டிக்கிட்டு மாத சம்பளம் வாங்கி இப்படியே பொழப்பு நடத்திக்கிட்டு இருக்காங்க.
உம் உம்
எந்த அளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு சம்பாத்தியம் பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டு போயிட்டே இருக்காங்க. வேற நாட்டுக்கு இந்த மாதிரி பொதுமக்களுக்கு எந்த நல்லதும் பண்றது இல்லைங்க.
சரிங்க. இப்ப நீங்க மனு கொடுத்தாலும் ஏத்துக்க மாட்டேங்கிறாங்கன்னு சொன்னதை நான் சொல்றேன்.
ம்
இப்ப நீங்க இருக்கக்கூடிய இடத்துல பொதுமக்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள், நீங்க கொடுத்த மனுக்கள் இது வரைக்கும் எந்த நடவடிக்கையுமே நடக்கவில்லை.
ம்
ஏதாவது ஒண்ணு ரெண்டு எடுத்துக்காட்டு.
ஒரு நூத்தம்பது இரநூறு மனு இருக்குங்க. நான் கலெக்டருக்கு தபால்லையும் போட்டிருக்கேன். நேர்ல இப்ப இருக்கிற தேனி மாவட்ட கலெக்டரையும் நேர்ல சந்திச்சுக்கு ரெண்டு மூணு தரம் கொடுத்துருக்கேன்.
ம்,
வாக்காளர் பட்டியல் குளறுபடியை பத்தி பாருங்க, தேர்தலை ஒழுங்கா நடத்துங்க அப்படிலாம் போட்டிருக்கிறேன்.
ம்,
ஆளுநருக்கு மனு போட்டிருக்கிறேன். தலைமைச் செயலர் எல்லா அதிகாரிகளுக்கும் போட்டிருக்கிறேன்.
ம்,
அவங்களுக்கு போட்டோன்னா அவங்க என்ன நினைப்பாங்க, கலெக்டர்கிட்ட போட்டோடனே எஸ்பிக்கு அனுப்புவாரு. எஸ்பி வந்து சம்பந்தம் இல்லைன்னு நான் எழுதி கொடுப்பேன்.
ம்,
உங்க விசாரிக்க வேண்டியவங்க வருவாய்த்துறை அதிகாரிகளும் ஆஹ் அறநிலையத்துறை அதிகாரி மற்றவங்க தான் விசாரிக்கணும், இது எதுக்கு போலீஸுக்கு நீங்க அனுப்புறீங்கன்னு சொல்லி போலீஸ்க்கு எழுதி கொடுப்பேன்.
ம்,
அவங்க தான் விசாரிப்பாங்க.
ம்,
அப்படியே பூ பூசி முழுகிடுறாங்க. போலீஸை வச்சு நம்மளை ஆஹ் அப்படியே அரட்டுற மாதிரி அரட்டி எழுதி வாங்கிட்டதுமே க்ளோஸ் பண்ணிடுறாங்க.
ம்.
பொதுமக்களுக்கு எந்த ஒரு நல்லதுமே எந்த அதிகாரம் பண்றது இல்லைங்க. ஆமா, சட்டங்கள் வந்து அந்த ஆஹ் அதிகாரம் சட்டங்கள் வந்து பொதுமக்களுக்கு எதுக்குமே சரியா பயன்படுறது இல்லை.
ம்.
ஆமா,
என்னய்யா பண்ணலாம் இது? நீங்க நானும் ஒரு சாதாரண மனுஷன் தான்.
இது இதுக்கு பண்ற
இப்ப நீங்களாச்சும் நீங்களாச்சும் முப்பது வருஷம் விஓவா இருந்து வெளியே வந்தீங்க.
ஆஹ்
இப்ப நான்லாம் பாத்தீங்கன்னா அரசாங்கத்தோடைய வேலையோட வாசனையே படாத ஆளு. இப்ப நான் தனிப்பட்ட முறையில நான் வந்து ஒரு சிறந்த குடிமகனா என்னுடைய மக்களுக்கு என்ன செய்ய முடியும்னு நினைக்கிறேனோ அது சேவையா ஒரு தனி மனிதனா செய்யாம ஒரு அரசியல் கட்சி சார்ந்து இப்ப நான் செய்யறேன். இப்ப நீங்களாச்சும் ஒரு முப்பது வருஷம் அரசாங்கத்தோடைய நடவடிக்கையை பார்த்துருப்பீங்க. ஒரு இடம் வாங்கும்போது, பட்டா போடும்போது, ஒரு விவசாய நிலம் வந்து ஒரு வீடா மாறும்போது செய்யும்போது அவங்க அனுபவமா தெரிஞ்சிருக்கும்.
ம்.
இப்ப நீங்க அந்த அரசாங்க அதிகாரத்தை விட்டு வெளியே வந்து ஒரு சாதாரண மனுஷனா இருக்கும் பொழுது இதை எல்லாம் திருத்ததுக்கான வழிமுறை ஏதாச்சும் இருக்கா? என்ன பண்ணா ஏதாவது திருத்த முடியும்?
அதாவதுங்க, பொதுவான வார்த்தை, ஜனநாயக நாட்டுல குடிமக்கள் மதிக்கப்படணும். ஆனா இந்த நாடு உருப்படணும்னு சொன்னால் இந்த மாவட்ட நிர்வாகம், மாவட்ட கலெக்டருக, நீதித்துறை, காவல்துறை, இவங்க எல்லாம் ஒண்ணு சேர்ந்து பொதுமக்களுக்கு சேவை செய்யணுங்கிற மனப்பான்மையோட ஈடுபாடோட பணிபுரிந்தால் ஒழிய இந்த நாட்டை முன்னேறவே முடியாது. இந்த நாடு கெட்டு குட்டிச்சுவரா போயிருங்கிறது என்னுடைய கருத்துங்க.
இப்ப இவங்க மூணு பேருமே வேலை செய்யலைங்கய்யா.
செய்யல, இனிமேல் செய்ய வைக்கணுங்க.
இவங்க மூணு பேருமே செய்ய வைக்கணும்னா நம்ம மாதிரி கட்சிகள் இருக்கக்கூடிய ஆர்ப்பாட்டங்களும் போராட்டங்களும் அவங்களுக்கு வந்து ஒரு பயத்தை உருவாக்கணும்.
ஆ ஆமா, ஆமாங்க, அவசியம் எதிர்ப்புகளை கிளப்பணும்.
இவங்க எதிர்ப்பாங்க
அரசாங்கத்துக்கு நாம வந்து புத்தி சொல்லி ஆகணும். அது அரசு அதிகாரிகளுக்கு நாம வந்து அவங்களை புத்தி சொல்லி ஆகணும்னு தான் நான் சொல்றேன்.
அப்படிங்க. இப்ப நான் சரியாக புரிஞ்சுக்கிட்டேன்னா ஆஹ் நமக்கு வந்து அதிகாரம் கிடையாது.
நான் ஆ
நாம் தமிழர் கட்சிக்கு இன்னைக்கு வந்து அங்கீகாரம் இருக்கே தவிர அதிகாரம் இல்லை.
ஆமா, அதி அதிகாரம் இல்லை.
அதிகாரம் இல்லாத இடத்துல நாம அதை வந்து ஒரு ஆர்ப்பாட்டமாவோ நம்மளுடைய எதிர்ப்பை வந்து தொடர்ந்து தெரிவிச்சுக்கிட்டே இருந்து எதிர்க்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திலையும் வேலை நடந்துகிட்டே இருக்கு.
ம்
ஒரு சில விஷயங்கள் பார்த்திருக்கோம். ஒரு சில ஊருக்கு பேருந்து இல்லை வர வச்சிருக்கோம்.
ம்
ஒரு சில ஊர்களில் வந்து சாக்கடை வசதி இல்லை செஞ்சு கொடுத்துருக்கோம். ஆஹ் நிறைய இடங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா மக்களுக்கு தேவையான விஷயங்கள் நம்ம ஆர்ப்பாட்டம் மூலியமா எடுத்து முன்னெடுத்து அது நம்ம வெற்றி அடைஞ்சிருக்கோம், நடந்திருக்கு.
ம் ம்
அதே மாதிரி இப்ப ஒவ்வொரு துறையில இருக்கிறவங்களுக்குமே கட்சி சார்ந்த முறையில நாம அவங்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடிய ஒவ்வொரு இடத்துலயும் அந்த வேலை நடந்துரும். ஒண்ணு நம்ம வந்து அதிகாரத்தை உட்காந்து அதை செய்யணும், இல்லைன்னா நம்ம அதோடைய எதிர்ப்பை நின்று அவங்களை செய்ய வைக்கணும்.
ஆமா, எதிர்ப்பு தான் கலப்பணுங்க.
ரெண்டுல ஏதாச்சும் ஒண்ணு.
அதிகாரம் இல்லாட்டியும் நாம கடுமையா எதிர்த்தோம்னு சொன்னா அதை புள்ளி விவரமா அவங்ககிட்ட உணர்த்தணும்னு சொன்னா அவங்கள செய்ய வைக்கணும்.
உம் உம் வழி இல்லாம செஞ்சுதான் ஆகணும்.
வேற வழி இல்லை.
உம்
நாடு நாடு வந்து வாழணும் அப்படின்ற எண்ணம் இருந்தால் இந்த அதிகாரிகள் பூரா திருந்தணும், இல்லாட்டி திருத்தணும்.
உம்
நாம தான் திருத்தணும்.
உம்
இது வந்து நாம நமக்கு தான் முடியும், நம்மளால முடியுங்கிற உறுதிப்பட நான் சொல்றேங்க. வேற எவரும் எவரும் வழி இல்லை,
தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டுல எதுக்குற சக்தி நமக்கு மட்டும் இருக்கு, நம்ம தான் இருக்கணும்.
நமக்கு மட்டும்தான் இருக்கு. ஆமா, அண்ணனுக்கு மட்டும்தான் இருக்கு, சீமானுக்கு மட்டும்தான் இருக்கு.
சரிங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு நீங்க.
இதை வந்து உறுதிபட சொல்றேன், எவராலே முடியாது. அந்த காரியத்தை பூரா நாம தாங்க சாதிக்க முடியும். அந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது.
சிறப்பு. கட்சி சார்ந்து நடவடிக்கைகள் அவங்க சேர்ந்து போயிட்டு இருக்கும் போதும் ரொம்ப குறிக்கோள் இருக்கும்.
ஆமா ஆமா.
ஆஹ் எனக்குமே வந்து ஒரு சில கோபங்கள்னால அரசாங்க அதிகாரிகள் செய்யக்கூடிய நடவடிக்கைகள் விருப்பம் இல்லாததுனால அரசாங்க அலுவலகத்து பக்கம் போகக்கூடாதுங்கிற ஒரு குறிக்கோள்ல நான் இருந்துகிட்டு இருந்தேன். ஆனா இது இப்படியே விடக்கூடாது, தனிப்பட்ட முறையில் நம்ம கேட்க முடியாது அப்படிங்கிற காரணத்தினால இதே ஒரு களப்பணி ஆற்றணும்னா தனியாளா நின்று பண்ணும்போது நம்ம மேல பிரச்சனைகள் வருங்கிறதுனால அதனாலதான் நான் நாம் தமிழர் கட்சியில இருந்து ஆஹ் பல சேவைகள் செய்யணும் அப்படிங்கிற எண்ணத்தோட தான் அது வந்து இருந்திருக்கேன்.
நாடென்ன செய்தது நமக்கு என கேள்விகள் கேட்பது எதற்கு? நீ என்ன செய்தாய் அதற்கு என நினைத்தால் நன்மை உனக்கு.